இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வசனத்தை தியானிக்க விழித்த கண்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி எட்டு. உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும். அவருடைய வசனத்தை தியானிக்கும்படியாக குறித்த நேரத்திற்கு முன்பாக நம்முடைய கண்கள் விழித்து கொள்கின்றதா? நமக்கு இன்று அநேக வேலைகள் இருக்கின்றது. காலையில் எழுந்ததிலிருந்து அடுத்து அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நம்முடைய திட்டங்களையே தீட்டி அதை செய்து முடிக்க வேண்டும் என்று நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வேத வசனத்தை வாசித்து சிறிது நேரம் அமர்ந்து அதை குறித்து தியானிக்க வேண்டுமென்றால் அதற்கான நேரமும் அதற்காக ஒரு சூழலையும் நாம் ஏற்படுத்த இயலவில்லை. வசனம் என்பது உணவை போன்றது. அந்த உணவை நாம் சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அந்த நாளே நாம் சோர்ந்து போய் பலனற்று போய் தோல்வியை சந்தித்தது போல நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போகின்றது. வேத வாசிப்புக்கு நாம் தீர்மானிக்கவில்லை என்றால் அந்த நாள் மற்றவர்கள் நம்மை தீர்மானிக்கும்படியாக செய்து விடுகின்றது. உம்முடைய வசனத்தை தியானிக்க நேரத்தை ஒதுக்குவோம். வழியெல்லாம் விழித்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது வசனத்தை தியானிக்கும்படி ஒரு குறித்த நேரத்தை நாங்கள் செலவிட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.